வணக்கம் நண்பா. நமது சேனலில் வரும் நம்பிக்கையூட்டும் வரிகள் உங்களுக்கு பலனளித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நமது சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பின்வரும் வரிகளை கவனிக்கத் தொடங்குங்கள். அனுசரித்து வாழ்வது என்பது நல்ல விஷயம்தான். ஆனால் அதில் உன் தன்மானத்தை இழந்துவிடும் அளவுக்கு அனுசரித்து போகாதே. உன் தன்மானத்தை இழந்து வாடும் வாழ்க்கை என்பது நரக வாழ்க்கையாக மாறிவிடும். அதனால் ஒருபோதும் அதை நீ செய்யாதே. நீ யாரென்று யாரிடமும் போய் சொல்லிக் கொண்டிருக்காதே. உன் செயல்களில் மட்டும் கவனம் வைத்து செய். உன் செயல்களே நீ யாரென்று இந்த உலகத்திற்கு காட்டும். மனிதன் தன் ஆழ்மனதில் அதிகமாக நேசிப்பதும் அது கிடைக்காமல் தவிப்பதும் இரண்டு விஷயங்கள் உள்ளது. அது என்ன தெரியுமா? அதுதான் அமைதியும் நிம்மதியும். இவ்விரண்டும் நமக்குள்ளேயே இருக்கிறது என்பதை பெரும்பாலான மனிதர்கள் வாழ்க்கையின் இறுதியில்தான் அறிந்து கொள்கிறார்கள். சிலர் மட்டும் தனக்குள்ளேயே தேடி அதை இப்பொழுதே அடைகிறார்கள். வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்ய முடியாவிட்டாலும் உங்களை நீங்களே மன்னிக்க பழகுங்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு முயற்சி செய்து விட்டீர்கள். இன்னமும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் தவறல்ல. நீங்கள் இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் வெற்றி பெற்றே தீருவீர்கள். வாழ்க்கை மெதுவாக நகர்கிறது என்றால் நீங்கள் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சரியான லட்சிய பாதையில் நீங்கள் செல்லும் போது உங்களுக்கு நேரம் போவதே தெரியாது. அவ்வளவு வேகமாக நகரும் நேரம். ஒவ்வொரு மனிதனும் தனது வாழ்க்கையை பூமியிலிருந்து தொடங்கி மறுபடியும் முடியும் போது பூமிக்கு மீண்டும் செல்கிறான். இதற்கு நடுவில் நடக்கும் நாடகம்தான் வாழ்க்கை. எனவே வாழ்க்கையில் நடப்பவைகளை லேசாக எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ பழகுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது உங்கள் பலம் உங்களுக்கு தெரியும். பிரச்சனைகளை கடந்து வரும் மனநிலையே உங்கள் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். உங்கள் எதிர்காலத்திற்கு நீங்கள் தான் பொறுப்பெடுக்க வேண்டும். அதை மற்றவர்கள் கைகளில் ஒப்படைக்காதீர்கள். நீங்கள் வெற்றியாளராக திகழ வேண்டுமென்றால் அதற்கான வேலைகளை நீங்களாகவே பொறுப்பெடுத்து செய்ய வேண்டும். வாழ்க்கை என்பது நீங்கள் எவ்வளவு வேகமாக ஓடுகிறீர்கள் அல்லது எவ்வளவு உயரம் ஏறுகிறீர்கள் என்பதில் அல்ல. தோல்வி அடைந்தாலும் ஒரு பந்து மண்ணில் விழுந்து மீண்டும் எழுவது போல் மீண்டும் எழுந்து முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டும். ஒரு அறிவாளி தான் செய்த தவறை எப்போதும் ஒத்துக்கொள்கிறான். ஆனால் ஒரு முட்டாள் தான் செய்த தவறை சரியென்று கூறி அதை சரியென்று சாதிக்கும் முயற்சிகளிலேயே ஈடுபடுகிறான். அதனால்தான் அறிவாளிகள் உயர்கின்றார்கள், முட்டாள்கள் தன்னைத்தானே வீழ்ச்சியடைய செய்கிறார்கள்.
ஆர்வமுள்ள மனிதன் எதிலும் வாய்ப்புகளையே பார்க்கிறான். ஆர்வமில்லாத மனிதன் எதிலும் தடைகளையே பார்க்கிறான். அதனால் ஆர்வத்தை வளர்த்து கொள்ளுங்கள், வாய்ப்புகள் உங்கள் கண்முன்னே தெரியும். தனது வாழ்க்கையை முழுமையாக வாழும் மனிதன் ஒருபோதும் இறப்பை பற்றி கவலைப்படுவதில்லை. அவன் ஒவ்வொரு நாளையும் முழுமையாக அனுபவித்து மகிழ்ச்சியுடன் வாழ்கிறான். மற்ற மனிதர்களுக்கு நீ மகிழ்ச்சி அளித்தால் அது உனக்கும் மகிழ்ச்சி அளிக்கும். உனது வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டுமென்றால் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு சரியான அணுகுமுறை இருந்தால் நீங்கள் உங்களுக்கே விதித்துக் கொள்ளும் கட்டுப்பாடுகளை முதலில் உடைப்பீர்கள். அதிலிருந்து வெளிவந்து சாதிப்பீர்கள். உன்மேல் எறியப்படும் கற்களை உன்னை தடுக்கும் சுவராக மாற்றப் போகிறாயா அல்லது நீ வெற்றியை அடைய உதவும் பாலமாக மாற்றப் போகிறாயா என்பது உன் கையில்தான் உள்ளது. இருட்டை அடியோடு விரட்ட வீரம் தேவையில்லை, சிறு விளக்கே போதும். அதேபோல் உனது அறியாமையை விரட்டிட புத்தகங்களை படித்தால் மட்டும் போதும். வாழ்வதற்கு பணம் சம்பாதிக்கும் மனிதன் நிம்மதியாக வாழ முடியும். ஆனால் பணம் சம்பாதிப்பதற்காகவே வாழ்பவனுக்கு என்றுமே நிம்மதி கிடையாது. கடமையை செய்யும் மனிதன் வெற்றியையும் கடமைக்கு செய்யும் மனிதன் தோல்வியையும் அடைகிறான். செய்வதை பிடித்து செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி உங்களை தேடி வரும். உன்னால் முடியாத விஷயத்தை காலத்திடம் விட்டுவிடு. காலம் செய்யும் மாற்றத்தை வேறு எவராலும் செய்ய முடியாது. மாறிக்கொண்டிருக்கும் உலகத்தில் நீயும் மாறினால்தான் அது உனக்கு முன்னேற்றத்தை தரும். மாறாவிட்டால் அதுவே உனக்கு வீழ்ச்சியையும் தரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். செக்.